ஐயா, சுவாமி கிட்ட வந்து எனக்கு இந்த உதவி வேணும் அப்படின்னு கேட்டிருக்கவங்களுக்கு சுவாமிஜி என்ன பண்ணியிருக்காங்க? அது கல்வியாக இருக்கட்டும், இல்லை ஃபினான்ஷியலாக இருக்கட்டும்.
சுவாமிகிட்ட வந்தவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு டிமாண்ட் வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. சுவாமி எனக்கு வியாபாரம் சரியில்லை, ரொம்ப நஷ்டமாயிடுச்சு, உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும். சுவாமி என் பிள்ளைக்கு சரியாக கல்வி ஏறலை, உங்கள் ஆசீர்வாதம் வேணும். சுவாமி என்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்க சில பேருக்கு வந்து உடம்பு முடியலை, அவங்களுக்கு ஆரோக்கியம் வேணும். இந்த மாதிரி டிமாண்ட்ஸ் எப்பயும் இருந்துகிட்டே தான் இருக்கும் சுவாமிகிட்ட. அதுக்காகவே வருவாங்க சுவாமிகிட்ட வந்து. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை என்னென்னா, சுவாமிகிட்ட வந்து தன்னுடைய குறைகளை சொன்ன உடனே சாமி அதை நிவர்த்தி பண்ணுவாருங்கிற ஒரு எண்ணத்தோட ஒரு முடிவோடு தான் வருவாங்க அவங்க. அவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தது. சாமிகிட்ட வந்து சொன்னால் தன்னுடைய குறைகள் போயிடுங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்தது. அப்படி வந்தவங்களுடைய வியாதிகளோ இல்லாட்டா அந்த மாதிரி ஒரு கல்வி இல்லாத, கல்வி கற்க முடியாத சில குழந்தைகள் கூட நல்லா படிப்பு படித்தாங்க, பெரிய பதவியில் கூட இப்போ இருக்காங்க. ஆரம்பத்தில் படிப்பே சரியாக வராமல் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்த பிள்ளைங்க கூட சாமியினுடைய கடாட்சத்தில் அவங்க வந்து நல்லா படிக்கிறவங்களாகி அவங்க பிற்காலம் பார்த்திங்கன்னா அவ்வளவு பிரமாதமான ஒரு படிப்பெல்லாம் படித்து நல்ல வேலையில் உயர்ந்த பதவியில் இருந்து எல்லாருக்கும் உபயோகரமாகவும் இருக்காங்க. ஸோ சாமிகிட்ட நம்ம வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை பொறுத்து தான். ஆனால் ஜென்ரலாக எல்லோரும் ஒரு நம்பிக்கையோடு தானே வர்றாங்க சாமிகிட்ட. அந்த நம்பிக்கை சாமி ஒரு நாள் வீணடிச்சது இல்லை. நம்பிக்கையை வந்து என்றைக்குமே வந்து சாமி அவங்களுக்கு வேண்டியது என்னவோ அதை வந்து கண்டிப்பாக கொடுத்தார். சிலவங்களுக்கு பொருளாக கொடுத்தார், சிலவங்களுக்கு வந்து அவங்களுடைய மனப்பிரச்சனைகளை தீர்த்தார். கடன் பிரச்சனைகள்னாவே மனப்பிரச்சனைகள் தான், அந்த கடன் பிரச்சனைகளை தீர்த்தார். சிலவங்களுக்கு சச்சரவுகள் குடும்பத்தில் எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கும், அந்த சச்சரவுகளை தீர்த்தார். இன்னும் சிலவங்களுக்கு என்னென்னா நோய் பிணி இந்த மாதிரிலாம் இருக்கும், அதை என்ன செய்வார், தொடுவார். இல்லைன்னா ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது சொல்லுவார். திருப்பலாச்சூரணம் சாப்பிடும்பார், இல்லாட்டா ஒரு நெல்லிக்காய் சாப்பிடும்பார். இந்த மாதிரி சில மூலிகைகள் ஏதாவது ஒன்று சில பேருக்கு வந்து முந்திரி பழம் சாப்பிட சொல்லியிருக்கார். அந்த முந்திரி பழம் சாப்பிட்டதுனால அவருக்கு வந்து சில அந்த சாப்பிட்ட அந்த பக்தருக்கு வந்து அவருடைய வியாதி குணமாச்சு. முந்திரி பழம் கிடைக்காத சமயத்தில் நான் என்ன சாமி செய்வேன்னு சொல்லி அவர் கேட்டார். முந்திரி பருப்பு சாப்பிடுங்கன்னு சொல்கிறாரு. சரின்ட்டு முந்திரி பழம் கிடைக்காத சமயத்தில் முந்திரி பருப்பு கடையில் வாங்கி சாப்பிட்டார். ஆனால் அவருடைய வெயிட் அதிகமாகிடுச்சு. அதை திருப்பி வந்து சாமிகிட்ட சொல்கிறார், சாமி நீங்கள் சொன்ன மாதிரி நான் முந்திரி பருப்பு சாப்பிட்டேன், ஆனால் என்னுடைய உடம்பு எடை கூடிடுச்சு சாமி, இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமின்னு சொன்ன உடனே, ஓ இதெல்லாம் சின்ன விஷயம், you can manage, நீ மேனேஜ் பண்ணிக்கோ, முந்திரி பழம் வரும்போது முந்திரி பழத்தை சாப்பிட்டுக்கோ, ஆனால் அவர் சாப்பிட சொன்னது எல்லாமே சாதாரண வஸ்துக்களாக இருந்தாலுமே அதெல்லாம் பெரிய அரும் மருந்துகளாக இருந்து வேலை செஞ்சு அதெல்லாம் அவங்களுடைய நோயையோ இல்லாட்டா மற்ற பிரச்சனைகளையோ தீர்த்துச்சு. சாமி கையால் அவர் காப்பி குடித்து மிச்சம் இருக்க காப்பி வந்து சில குழந்தைகளுக்கு கொடுப்பார். அந்த மாதிரி இந்த உச்சிஷ்ட பிரசாதம் சாப்பிட்டவங்களுக்கெல்லாம் எத்தனை பேருக்கு எவ்வளோ நன்மைகள் விளைஞ்சிருக்கு, அவ்வளோ அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கு. ஆனால் யார் கண்ணுக்கும் தெரியாது. ஏன் யார் பெற்றாங்களோ அவங்களுக்கே அது தெரியாது. யாருக்கு இவ்வளவு பிரயோஜனங்கள் இவ்வளவு பயன்பாடுகள் கிடைச்சதோ அவங்களுக்கே அது தெரியாமையே அவங்களுடைய வளர்ச்சி இருந்திருக்கும். அந்த மாதிரி தான் சுவாமி வந்து எல்லாருக்குமே அருள் பாலிச்சார். சாமிகிட்ட வந்தவங்க அவருடைய பிரச்சனைகளை வந்து சாமி 99.9% தீர்த்து தான் வச்சார். ஏதோ 1-2 அவங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லாததுனால கொஞ்சம் குறையாக நடந்திருக்கலாம், அவ்வளோதானே தவிர்த்து சாமிகிட்ட வந்தவங்க ஒரு நாளும் வெறும் கையோடு போனதே கிடையாது.